வணக்கம். Dina Kuyil செய்திகள். ராமேஸ்வரம் தீவு பகுதியில் தொடரும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. வடகிழக்கு பருவமழை பெய்யத் தொடங்கியுள்ள நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. ராமேஸ்வரம் தீவு பகுதியில் நேற்று முன்தினம் காலை ஆறு மணி வரை தங்கச்சி மடத்தில் அதிகபட்சமாக நூற்றி எழுபது மில்லிமீட்டரும், பாம்பனில் நூற்றி பதிமூணு புள்ளி நாற்பது மில்லிமீட்டரும், ராமேஸ்வரத்தில் தொண்ணூத்தைந்து மில்லிமீட்டரும் மழை பெய்துள்ளது. இதனால் இப்பகுதிகளில் தாழ்வான இடங்களில் மழை நீர் பெருகெடுத்து ஓடியது. மேலும் ராமநாத சுவாமி கோவிலில் தீர்த்தமாட வந்த பக்தர்களும் சுவாமி தரிசனத்திற்கு வந்த பக்தர்களின் வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பக்தர்கள் மழையில் நனைந்தபடி நடந்து சென்று பெரும் அவதிக்குள்ளாகினர். மேலும் திட்டக்குடி மேலத்தெரு மேட்டுத்தெரு பேருந்து நிலைய பகுதிகளில் மழை நீர் வெளியேற வழியின்றி குளம் போல் தேங்கியது. இதனால் பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். தங்கச்சி மடத்தில் மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் மழை நீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியதால் பொதுமக்களும் சுற்றுலா வாகன ஓட்டிகளும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் குளம் போல தேங்கி நின்றதுடன் வீடுகளுக்குள்ளும் புகுந்ததால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. குறிப்பாக நாலுபனை பகுதியில் வெள்ளப்பெருக்கெடுத்து சாலைகளை மூடியதுடன் வீடுகளுக்குள்ளும் புகுந்ததால் அப்பகுதி தனித்தீவு போல காட்சி அளித்தது. இதனால் அப்பகுதி மக்கள் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் முடங்கினர். பாம்பன் நடுத்தெரு தெற்குவாடி பகுதிகளில் மழை வெள்ளப்பெருக்கினால் வீடுகளில் மழை நீர் சூழ்ந்து மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். வடகிழக்கு பருவமழையின் தொடக்கமே இப்படி என்றால் இனி வருவது எப்படி இருக்குமோ என பொதுமக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது.
ஆ வா, உன்கிட்ட தான் பேட்டி எடுக்கணும், வா.
நேற்று காலை தீபாவளி திருநாளை இருந்து ராமேஸ்வரம் முழுவதும் தமிழ்நாட்டிலேயே அதிகமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. இங்கு வரும் யாத்திரைகளுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இடைஞ்சலாக இருந்தது. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் மழைநீரை அப்புறப்படுத்தும் பணியை ராமேஸ்வரம் நகராட்சி நிர்வாகம் செம்மையாக செய்து கொண்டிருக்கிறது. வருகின்ற பக்தர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் நேற்று காலையிலிருந்து நகராட்சி மூலமாக தண்ணீரை அப்புறப்படுத்தும் பணியை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.
ஹலோ, நிலக்கோட்டையை சேர்ந்த வெள்ளையம்மாள், வெள்ளையம்மாள் நீங்கள் எங்கிருந்தாலும் கோயில் கிழக்கு வாசல் முன்புறம் வரவும். உங்களை.
Ramanathapuram மாவட்டம் மண்டபம் அருகே கலைஞர் நகர் பகுதியில் சுமார் இருநூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களாக தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக குடியிருப்புகளை சுற்றி மழை நீர் குளம் போல் தேங்கியுள்ளதால் அன்றாடம் அத்தியாவசிய தேவையானவையான பால், அரிசி உள்ளிட்ட பொருட்கள் கூட வாங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கும் சூழல் உருவாகி வருகின்றது.
மேலும் பாம்பு, தேள் உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் அவ்வப்போது வீட்டிற்குள் வந்து மீனவ குடும்பங்களை அச்சுறுத்தி வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
வீட்டுக்குமே தண்ணி வருது. சரி வாங்க. அண்ணே வாங்க. அம்மா அண்ணா பச்சை பிள்ளையா இருக்கீங்க. அம்மா வாங்களேன் நீங்க. அண்ணே, நான் பேச பேசலாமாண்ணே? இல்லை, காலங்காலமாக தண்ணி வருது ஒழுது.
மேலும் வீட்டிற்குள் தண்ணீர் புகுந்ததை அடுத்து வீட்டின் மொட்டை மாடியில் மீனவ குடும்பங்கள் தஞ்சம் அடைந்து வருகின்றனர். இதற்கு சம்பந்தப்பட்ட பேரூராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து தேங்கி கிடக்கும் தண்ணீரை அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த மூன்று நாட்களாக எதிர்பாராத மழை தங்கச்சிமடம், ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் பகுதிகளில் வந்திருக்கு. மண்டபத்தில் மட்டும் நூற்றி மூணு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. பாம்பனில் நூற்றி நாற்பத்தி மூணு மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. பாம்பன் தங்கச்சிமடத்தில் நூற்றி எழுபது மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இந்த மழை தண்ணீர் பூரா தங்கச்சிமடம் பாம்பன்லாம் வந்து கடலுக்கு கடற்கரைக்கு ஓடி போகிறதுக்கு வழி இருக்கிறதுனால ஓடி போயிடுச்சு. ஆனால் மண்டபம் கலைஞர் பகுதியில் அந்த தண்ணீரை அகற்றுவதற்கு வாய் வெளியேறதுக்கு வாய்ப்பு இல்லாதனால அப்படியே வீடுகள்லாம் தண்ணி வந்து பாம்பு பள்ளியெல்லாம் ஊந்து பூந்துக்கிட்டு இருக்கு. இந்த நீ மழைநீரை அகற்றுறதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட நேரடியாக வந்து பார்த்தா பார்த்திருக்காரு. ஆனால் இயற்கை பேரிடர் மேலாண்மை கமிட்டி மூலமாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து மண்டபம் பேரூராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகம் ஒன்று சேர்ந்து கலைஞர் நகர் பகுதியில் உடனே மழை தண்ணீரை தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரை அகற்றணும்னு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.